இனிய உறவுகளுக்கு உற்சாகமான வணக்கம். ஆன்மீக வளங்களை தாங்கி நிற்கக்கூடிய அதி அற்புதமான பொருட்களுள் மிகவும் முக்கியமானது கோமதி சக்கரம். நூத்தி எட்டு திவ்ய தேசங்கள்ல ஒன்றான லக்னோவில் இருக்கக்கூடியது நைமிசாரண்யம். இந்த இடத்துல பெருமாளுடைய சக்கரம் உருண்டோடி முனிவர்கள் தவம் செய்யக்கூடிய இடத்தை காட்டி கொடுத்தது. அப்படி அந்த சக்கரம் ஓடும் பொழுது கோமதி நதியில பட்டு தெரித்த நீர் துளிகள் தான் கோமதி சக்கரமாக உருமாறி இருக்கிறதாக ஐதீகம் கூறுது. இந்த கோமதி சக்கரம் துவாரகா நதியில இருக்கக்கூடிய கோமதி நதியில அதிகமாக கிடைக்கிறதுனால இதுக்கு அந்த பேர் வந்திருக்கு. சக்கரம் அப்படின்னு சொன்னாலே உருண்டோடிட்டே இருக்கும். அதே போல நம்மளுடைய வாழ்க்கையும் சீரும் சிறப்புமாக பிரம்மாண்டமான வாழ்க்கையை நோக்கி உருண்டோடணும் அப்படின்னு சொன்னா இந்த கோமதி சக்கரம் நமக்கு மிகவும் அவசியம். இதுல ஒரு அற்புதமான சுழி காணப்படுது. அந்த சுழிக்கு பேரு திருவலஞ்சுழி. விநாயகர் அப்படின்னு சொன்னாலே வலம்புரி விநாயகர் சொல்லுவோம். அந்த அதுக்கு லாபம் சுபம் அப்படின்னு அர்த்தம். அதே போல இந்த திருவலஞ்சுழியானது மிக அற்புதமான பலன்களை கொடுக்கக்கூடியது. இது நம்மளுடைய உடம்புலயே நிறைய இடத்துல இருக்கு. நெற்றியினுடைய முன்பகுதி, தலையின் உச்சி பகுதி, கை, கால்கள் இப்படி பல இடங்கள்ல இருக்கு. இத பத்தி வடநாட்டுல இருக்கக்கூடிய முன்னோர்கள் நல்லா தெரிஞ்சுக்கிட்டதுனால பெரியவர்கள் மற்றவர்களை ஆசீர்வாதம் பண்ணும் பொழுது இந்த கோமதி சக்கரத்துல இருக்கக்கூடிய சுழியை நம்மளுடைய ஆசீர்வாதம் வாங்கக்கூடியவங்களுடைய தலைமையில வைத்து ஆசீர்வாதம் பண்றாங்க. சோ எவ்வளவு சிறப்பு வாய்ந்தது இந்த கோமதி சக்கரம் அப்படிங்கறத நம்ம புரிஞ்சுக்கலாம். அதோட பசு கோ கோமாதா அப்படின்னு சொல்லக்கூடிய காமதேவனுடைய அம்சமாகவும் இந்த கோமதி சக்கரம் இருக்கிறது. பசுவினுடைய பல்வேறு பாகங்கள்ல இந்த திருவலஞ்சுழியானது பொதிந்து காணப்படுகிறது. பசுவினுடைய கண்கள், நெற்றி, முதுகு, வாலினுடைய மேற்பகுதி, அடிவயிறு, குதம், காலினுடைய பிடரி, காலினுடைய குதம்பு, அந்த இடத்துல எல்லாத்துலயுமே நிறைய இடங்கள்ல இந்த திருவலஞ்சுழி காணப்படுது. இதை எல்லாமே தெரிஞ்சுக்கிட்ட நம்மளுடைய முன்னோர்கள் நம்ம புது வீடு கட்டி பால் காய்ச்சும் பொழுது அந்த பசுவை நம்மளுடைய வீட்டுக்கு வரவழைச்சாங்க. அப்போ அந்த பசுவினுடைய பார்வை நம்மளுடைய வீட்டுக்கு பட்டா திருஷ்டி போயிரும், செல்வ செழிப்பு வரும் அப்படிங்கிறத அவங்க நல்லா உணர்ந்திருக்காங்க. அதே போல பசுவினுடைய கால் தடம் நம்மளுடைய வீட்டுக்குள்ள வரும் பொழுது செல்வம் அதிகமாகும், ஆஹ் மென்மேலும் நம்முடைய வாழ்க்கை உயரும் அப்படிங்கிறதுனாலதான் இந்த பழக்கத்தை அவங்க கொண்டு வந்திருக்காங்க. இவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்த கோமதி சக்கரத்தை நம்ம வழிபடுறதுனால நமக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, சப்த மோட்சபுரிகள் அப்படின்னு சொல்லக்கூடிய காசி, அயோத்தியா, துவாரகா, மதுரா, உஜ்ஜயினி, ஹரித்வார் மற்றும் நம்ம காஞ்சிபுரம் இத்தனை ஸ்தலங்களையும் வணங்கக்கூடிய பலனை இந்த கோமதி சக்கரத்தை வழிபட்டால் நமக்கு கிடைக்கும். ரெண்டாவது, மூன்று லோகங்களையும் வணங்கினால் கிடைக்கக்கூடிய பலனும் கிடைக்கும். சோ இவ்வளவு சிறப்பு வாய்ந்ததை நமது முன்னோர்கள் அறிந்து வைத்திருக்கின்றார்கள். ஆனால் அது மறைபொருளாகவே இருந்திருக்கிறது. இப்ப நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய மக்கள் அனைவரும் இந்த பலன்களை எல்லாத்தையும் பெறணும் அப்படிங்கிறதுக்காக எங்களுடைய ஆண்டாள் வாஸ்து நிறுவனர் டாக்டர் பி ஆண்டாள் சொக்கலிங்கம் அவர்கள் இதை அனைத்து மக்களுக்கும் அன்பளிப்பாக வழங்க இருக்காங்க. நீங்க தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா, கர்நாடகா, மகாராஷ்டிரா, துபாய் எங்க இருந்தாலும் எங்களுடைய ஆண்டாள் வாஸ்து குழும நண்பர்கள் மூலமாக இதை நீங்கள் இலவசமாகவே பெற்றுக்கொள்ளலாம். யாம் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம் அப்படிங்கிற நோக்கோட எங்களுடைய ஆண்டாள் வாஸ்து நிறுவனர் பண்ணக்கூடிய இந்த வேலை மிக அற்புதமானது. எல்லாரும் இந்த கோமதி சக்கரத்தை வாங்கி வீட்டுல வச்சு பூஜை பண்ணி அற்புதமான பலன்களை நீங்க அடையணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு உன்னதமான நோக்குல தான் இதை வந்து நாங்க ஆரம்பிச்சிருக்கோம். கோமதி சக்கரம் அப்படிங்கிறது பெருமாள். அந்த பெருமாளை மனமுவந்து அன்பாக வரவேற்று அவரை பூஜை பண்ணா உங்களுடைய எண்ணம் மென்மேலும் உயரும், வாழ்க்கை வளப்படும், செல்வ செழிப்பு வளரும் அப்படிங்கிறதுல அப்படிங்கிறது கண்கூடான உண்மை. இதை எல்லாரும் வாங்கி பயன்பெறணும். பயன்பெற்று மென்மேலும் வாழ்க, வாழ்க வளமுடன். நன்றி.